Hallelujah, praise the Lord. அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். எலியாவின் ஜெபத்திற்கு பதில் தந்தீரே, இறங்கி வந்தீர் அக்கினியாய், இருந்த அனைத்தையும் சுட்டரித்தீரே. எங்களின் குற்றங்களை எரித்து விடும், எங்களின் குற்றங்களை எரித்து விடும். அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். தூய ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவரின் மேலும் அக்கினி நெருப்பாக இறங்கி வந்து எங்களை அபிஷேகம் செய்யும். உமது பிரசன்னத்தால் எங்கள் ஒவ்வொருவரையும் மூடும். இறை வார்த்தையை ஆவலோடு கேட்க வந்திருக்கின்ற ஒவ்வொரு உள்ளத்தையும் பிள்ளைகளையும் உமது வல்லமையால் நிரப்பும். இறை வார்த்தையை எடுத்துரைக்க இருக்கும் இந்த அடிமையை உமது கருவியாக பயன்படுத்தும். இந்த அடிமையின் வாயிலிருந்து கொண்டு நீர் பேசும். எனது நாவை உமது ஆவியின் நெருப்பால் கழுவி பரிசுத்தமாக்கும். பரிசுத்த உள்ளத்தோடு உமது வார்த்தையை எடுத்துரைக்க அருள் தாரும். ஆமேன். Praise the Lord. கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உமக்கு எதிராய் நான் பாவம் செய்யாதவாறு என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கிறேன். திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது ஒன்பதை வாசிக்க கேட்போம். இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்து கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ? அல்லேலூயா, praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்யாதிருக்க, பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ விரும்பினால், முதலாவதாக ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். இறை வார்த்தை உங்களுக்கு பாவ பழக்கத்திலிருந்தும் பாவ நாட்டங்களிலிருந்தும் பூரண விடுதலையை கொடுக்கும். இரண்டாவதாக, பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். மூன்றாவதாக, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து தூய ஆவியில் நிரம்பி திருப்பாடல்களையும் புகழ் பாடல்களையும் நன்றி பாடல்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் ஆராதனை பாடல்களையும் பாடி ஊக்கமாக துதியுங்கள். நான்காவதாக, இயேசு நாமத்தை சொல்லி இடைவிடாது ஜெபியுங்கள். ஐந்தாவதாக, வாரத்திற்கு ஒரு முறையாவது உபவசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். அப்பொழுது பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழலாம். Praise the Lord. யோவான் பதினைந்து ஏழை வாசித்து பாருங்கள். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் என்கிறார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. Praise the Lord. பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாக்கு மாறாதவர். செய்வேன் என்றால் நிச்சயம் நிச்சயமாக செய்வார். பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்யாதிருக்க விரும்பினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொண்டு விசுவாசத்தில் வேரூன்றி நின்று பரிசுத்த வாழ்வு வாழ அருள் வேண்டி ஜெபியுங்கள். உங்களை சோதிக்க வரும் சாத்தானை ஓட ஓட துரத்த வல்லமை கொடுப்பார். உங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருந்து பாவம் உங்களை அணுகாதபடி பாதுகாப்பார். தூய ஆவியாரை உங்களுக்கு துணையாக கொடுத்து உங்கள் உடலின் தீமைகள் எல்லாவற்றையும் வேரோடு பிடுங்கி எறியச் செய்வார். அப்பொழுது ஆண்டவராகிய கடவுளுக்கு எதிராக பாவம் செய்யாமல் பரிசுத்த வாழ்வு வாழ முடியும். ஒவ்வொரு நாளும் தவறாமல் இறை வார்த்தையை வாசித்து தியானம் செய்யுங்கள். வார்த்தை என்பது இயேசு கிறிஸ்துவையே குறிக்கிறது. ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானம் செய்ய உங்கள் வாழ்க்கை மாறும். பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ அருள் கிடைக்கும். திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது பதினொன்றை வாசிக்க கேட்போம். உமக்கெதிராய் நான் பாவம் செய்யாதவாறு உமது வாக்கை என் இதயத்தில் இருத்தியுள்ளேன் என்கிறார் திருப்பாடல் ஆசிரியர். பிரியமானவர்களே, கடவுளுக்கும் மனிதருக்கும் எதிராக பாவம் செய்யாதிருக்க ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். நீங்கள் வாசித்து தியானித்து வாழ்வாக்கியிருக்கும் இறை வார்த்தையை வல்லமையோடு பலருக்கும் பறைசாற்றுங்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடும் உங்கள் குடும்ப நபர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டையும் பணி செய்யும் இடங்களையும் இறை வார்த்தையால் அலங்கரியுங்கள். நீங்கள் திரும்புகின்ற இடமெல்லாம் இறை வார்த்தை உங்கள் கண்களில் படட்டும். எக்காலத்திற்கும் இறை வார்த்தை உங்கள் இதயத்தில் பதிக்கப்படட்டும். உங்கள் சிந்தனையிலும் சொல்லிலும் செயலிலும் இறை வார்த்தை பதிக்கப்பட்டு இருக்கட்டும். அப்பொழுது பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழலாம். இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்து கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பொருட்டு எல்லாவற்றையும் குப்பை என்று சொல்லி வீதியில் வீசி எறிய வல்லமை கிடைக்கும். வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசுவே வாழ்கிறார் என்று சொல்ல வல்லமை கிடைக்கும்.
இறுதியில் நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கிக் கொள்ளும் பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். இவ்வளவு மேலான இறை வார்த்தையை உங்களுக்கு உணவாக கொள்ளுங்கள். வார்த்தை என்பது இயேசு கிறிஸ்துவே குறிக்கிறது என்பதையும் மறந்து விடாதீர்கள். இவ்வளவு மேலான வார்த்தையை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாசித்து கொண்டே இருங்கள். அப்பொழுது விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியாகிய இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் என்றென்றுமாக குடியிருப்பார். உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். உங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருந்து பாதுகாப்பார். Praise the Lord. மத்தேயு நான்கு நான்கை வாசிக்க கேட்போம். அவர் மறுமொழியாக, மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வார் என மறைநூலில் எழுதியுள்ளதே. அல்லேலூயா. Praise the Lord. பிரியமானவர்களே, மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். எதை உண்போம், எதை குடிப்போம், எதை உடுத்துவோம் என்று நினைத்து கவலைப்படாதீர்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறார். அவரை ஆராதித்து அவர் ஒருவருக்கே பணி செய்யுங்கள். அவரை உறுதியாக பற்றி கொண்டு விசுவாசத்தில் வேரூன்றியிருங்கள். வயிறே பிரதானம் என்று வாழ்ந்தால் அழிவது நிச்சயம். உண்டிற் பிரியத்திற்கும் உடல் ஆசைக்கும் ஒரு நாளும் அடிமைப்பட்டு போகாதீர்கள். இறை வார்த்தை என்னும் உணவை உண்ணுங்கள், வாழ்வு பெறுவீர்கள். எசேக்கியேல் மூன்று மூன்றை வாசிக்க கேட்போம்.
மேலும் அவர் என்னை நோக்கி, மானிடா, நான் உனக்குத் தருகின்ற இச்சுருளேட்டை தின்று உன் வயிற்றை நிரப்பு என்றார். நானும் தின்றேன். அது என் வாயில் தேன்போல் இனித்தது.
அல்லேலூயா. Praise the Lord. ஆண்டவருடைய வார்த்தையின்படியே இறைவாக்கினர் எசேக்கியேல் ஆண்டவர் கொடுத்த சுருளேட்டை தின்று தன் வயிற்றை நிரப்பினார். அது அவருடைய வாயில் தேன் போல் இனித்தது என்கிறார். பிரியமானவர்களே, வாழ்வு தருவது இறை வார்த்தை. இறை வார்த்தையை வாழ்வாக்கினால் அது உங்கள் வாழ்க்கையை பாதுகாக்கும், பாவத்தை விட்டு விலகி ஓடச் செய்யும். பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ, ஆண்டவருக்கும் மனிதருக்கும் எதிராக பாவம் செய்யாதிருக்க உங்கள் கரத்தை பிடித்து வார்த்தையாம் இயேசு கிறிஸ்து உங்களை வழிநடத்துவார். உங்கள் காலடிக்கு விளக்காகவும் பாதைக்கு ஒளியாகவும் இருப்பார். Praise the Lord. ரோமையர் பனிரெண்டு ரெண்டை வாசிக்க கேட்போம். இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள். எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பதும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அல்லேலூயா. Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு எதிராக நீங்கள் பாவம் செய்யாதிருக்க உலக போக்கின்படி வாழாதீர்கள். மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்கப்பட்டு மாற்றம் அடையட்டும். அப்பொழுது எது நல்லது, எது உகந்தது, எது நிலையானது என்பது உங்களுக்கு தெரியும்.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிறை உள்ளவராயிருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையில் எல்லாம் நிறை உள்ளவர்களாக இருங்கள். உங்கள் உடல் கடவுளின் கோவில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களுள் குடியிருக்கிறார் என்பதையும் அறிந்து எப்பொழுதும் பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். உங்கள் உடலால் கடவுளை மகிமைப்படுத்துங்கள். Praise the Lord. காணாமற் போன மகன் உவமையில் இளைய மகன் தனக்குரிய பங்கை விற்று பணமாக்கி கொண்டு தூர தேசத்திற்கு புறப்பட்டு சென்றான். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தன் சொத்தையெல்லாம் பாழாக்கினான். அந்த நாட்டில் கொடிய பஞ்சம் ஏற்படவே உண்ணக்கூட உணவு இல்லாமல் மிகவும் பாடுபட்டான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அறிவு தெளிந்தவனாய் தான் செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி தன் தந்தையிடம் திரும்பி வர முடிவு செய்தான். பிறகு நடந்ததை வாசிக்க கேட்போம். லூக்கா பதினைந்து இருபதுலேருந்து இருபத்தோரு வசனத்தை வாசிக்க கேட்போம். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். அல்லேலூயா, பிரேஸ் the Lord. அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனி நான் உமது மகன் என்று அழைக்கப்பட தகுதியற்றவன் என்று சொல்லி மனம் வருந்தினான். பிரியமானவர்களே, நீங்கள் பாவம் செய்யும் போது கடவுளுக்கு எதிராகவும் மனிதருக்கு எதிராகவும் கடவுளின் கோவிலாகிய உங்களுக்கு எதிராகவும் பாவம் செய்கின்றீர்கள். உங்கள் பாவம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அழிவுக்கு இட்டுச் செல்லும். உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் உலகத்திற்கும் சபைக்கும் ஆசீர்வாத வாய்க்காலாக இருக்க வேண்டிய நீங்கள் பொய், புரணி, சண்டை, சச்சரவுகள், கோபம், எரிச்சல், வெறுப்பு, பொறாமை, குடி, விபச்சார வேசித்தனங்கள் போன்ற கொடிய பாவங்களுக்கு அடிமைப்பட்டு சாபமாக இருக்கிறீர்கள் என்றால் இப்பொழுதே மனம் மாறுங்கள். உங்களை படைத்து பராமரித்து பாதுகாத்து வரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக ஒரு நாளும் பாவம் செய்யாதீர்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கண்ணீரோடு மன்றாடுங்கள். இறுதி காலம் வந்தாச்சு. பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து ஆண்டவரை சந்திக்க ஆயத்தமாகுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord. வாருங்கள், ஜெபிப்போம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் வாழ்வு பெறும் பொருட்டு எங்களுக்காக சிலுவையிலே நீர் ஏராளம் பாடுகள் பட்டு மரித்து எங்களை மீட்டிருக்கின்றீரே. உம்மையே ஆராதிக்கின்றோம், போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இயேசுவே, நாங்கள் எங்கள் ஆத்துமாவை இழந்து போகாதபடி பாவத்தை வெறுத்து பரிசுத்தமான வாழ்வு வாழ உதவி செய்யும். இயேசுவே, உமக்கு எதிராகவும் எங்கள் அயலானுக்கு எதிராகவும் நாங்கள் பாவம் செய்யாதபடியும் பாவ வலையில் விழாதபடியும் எங்களை பாதுகாத்தருளும். ஆண்டவரே, இந்த மனுக்குலம் முழுவதும் பாவம் என்னும் கொடிய நோயினால் ஆட்கொள்ளாதபடி உமக்கு உகந்த பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து உம்மை வந்து சந்தித்து உம் பேரின்ப வீட்டில் என்றும் நிலையாக வாழ ஒவ்வொருவருக்கும் வரம் தாரும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சமர்ப்பிக்கின்றேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. அப்பா, நான் தவறு செய்தேன், உன் அன்பை உதறிச் சென்றேன், நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், என்னை கண்பாரும் உந்தன் பிள்ளை நான். வாழ்வு தரும் வசனமெல்லாம் நீரென்று அறிந்த பின்னே வேறெங்கே நான் போவேன்? எந்தன் புகலிடம் நீரே அப்பா. அப்பா, நான் தவறு செய்தேன், உன் அன்பை உதறிச் சென்றேன், நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், என்னை கண்பாரும் உந்தன் பிள்ளை நான், என்னை கண்பாரும் உந்தன் பிள்ளை நான். அல்லேலூயா.